ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு சூடாக போண்டா வடை போடுவோமா? அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு உள்ளே போட்டுருவோம். கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுடலாம். 2 பல்லாரியை பொடிசா நறுக்கியிருக்கு, அதை உள்ளே போட்டுடலாம். 3 பச்சை மிளகாய் நறுக்கியிருக்கு, அதையும் உள்ளே போட்டுடலாம். 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதையும் உள்ளே போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதையும் உள்ளே போட்டுடலாம். 1.5 ஸ்பூன் பச்சரிசி மாவு, அதையும் உள்ளே போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கூட்டுமா?
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடுவோம். இப்படி இந்த லெவல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் மீடியமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கட்டியாக இருந்தாலும் கல் போல் இருக்கும், தண்ணியாகவும் கரைக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக இப்படி இதே போல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காயட்டும். இதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, உடனே போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டுடலாம். இப்படி மழை நேரத்தில் சூடாக எதுனாலும் செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். எடுத்துடலாம், வெந்துருச்சு.
தயிர் இருக்குல்ல,
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.